ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஆறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மூன்று இணைந்த சொரூபம். ஒவ்வொருவரும் தன்னுடைய மூன்று ரூபங்களின் இணைந்த ரூபத்தை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. ஒன்று அனாதி, அதாவது பரந்தாமத்தில் இணைந்த ரூபம். இரண்டாவது சங்கமயுக இணைந்த ரூபம் மற்றும் மூன்றாவது எதிர்காலத்தின் இணைந்த ரூபம். இந்த மூன்று ரூபங்களையும் தெரிஞ்சிருக்கீங்களா? மனித ஆத்மாக்கள் உங்களுடைய அனாதி இணைந்த ரூபம் எது? மனித ஆத்மாக்கள் உங்களுடைய அனாதி இணைந்த ரூபம் எது? புருஷ் மற்றும் இயற்கை அப்படின்னு சொன்னாலும் சரி, அதாவது ஆத்மா மற்றும் இயற்கை, அல்லது ஆத்மா மற்றும் உடல் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த அனாதி இணைந்த ரூபம் இந்த அனாதி நாடகத்தில் அடங்கி இருக்குது. எதிர்கால இணைந்த ரூபம் எது? நான்கு கைகள் உள்ள விஷ்ணு. சங்கமயுகத்தினுடைய இணைந்த ரூபம் எது? சிவன் மற்றும் சக்தி. சக்தி சிவனின்றி எதுவுமே செய்ய முடியாது. மேலும் தந்தை சிவனும் கூட சக்திகளின்றி எதுவுமே செய்ய முடியாது. அப்படி சங்கமயுகத்தின் அனைவரின் இணைந்த ரூபம் சிவசக்தி. மாதர்களுடையது மட்டும் இல்லாம பாண்டவர்களும் சக்தி சொரூபம்தான். நினைவு ரூபத்துல இன்றைய சத்குருக்களும் உங்களுடைய இணைந்த ரூபமான சிவசக்தியின் பூஜை செஞ்சுட்டு வராங்க. ஆகினால நாமே தான் இணைந்த சிவசக்தி அப்படிங்கிற அந்த நினைவு எப்பொழுதும் இருக்கணும். எப்பொழுதும் இருப்பதே இணைந்த ரூபம் அப்படின்னா அதை மறக்க முடியுமா? பிறகு ஏன் நீங்கள் மறக்கிறீங்க? தன்னை தனியானவர் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆகினால மறந்தும் விடுறீங்க. சென்ற கல்பத்தினுடைய நினைவு சின்னத்திலும் அர்ஜுனனுக்கு எப்போ தந்தையினுடைய துணை மறந்துடுது, அதாவது எப்போ அவர் சாரதியை மறந்துடுறாரோ அப்போ என்னவாகி விடுகிறார்? பலமற்றவராக, கோழையாக ஆகிவிடுகிறார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் எப்பொழுது என்னுடன் இருப்பவர் என்னுடைய ஓட்டுநர் தந்தை அப்படின்னு நினைவுக்கு வருது அப்படின்னா வெற்றி அடைபவராக ஆகிடுறார். நிரந்தரமாக சுலபமான நினைவிற்கான சுலபமான யுக்தி ஒன்றே ஒன்றுதான். அது தன்னுடைய இணைந்த ரூபத்தை எப்பொழுதும் உடன் வச்சுக்கிங்க மற்றும் நினைவில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பொழுதும் பலகீனமான எண்ணமும் கனவும் வர முடியாது.
விழித்து கொண்டும் தூங்கிக் கொண்டும் இணைந்த ரூபம் இருக்கட்டும். எப்போ தந்தை அவரே குழந்தைகளோடு துணையாக இருப்பதற்கான உறுதி கொடுத்திருக்கிறார் மற்றும் அப்படி நடந்தும் கொள்கிறார் அப்படின்னா உறுதிமொழியினுடைய லாபத்தை எடுத்துக்கணும். அந்த மாதிரியான துணை மற்றும் துணைவன் பின்பு எப்பொழுது கிடைப்பார்? பல ஜென்மங்களுக்கு பல ஜென்மங்களாக ஆத்மாக்களோடு துணையை வைத்து துக்கத்தினுடைய அனுபவம் செஞ்சும் இப்பொழுதும் கூட ஆத்மாக்களின் துணை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? தந்தையினுடைய துணையை மறந்து மற்றவர்களுடைய துணையில சென்று விடுகிறீர்களா? ஏதாவது ஒரு சாதனத்தின் மற்றும் ஏதாவது ஒரு நபரை துணைவனாக ஆக்கி கொள்றீங்க. அதாவது அந்த துணையில் இருப்பதிலேயே அந்த மாதிரி மூழ்கிடுறீங்க. தந்தையிடம் செய்த உறுதிமொழியையும் மறந்துடுறீங்க. அந்த நேரம் எந்த மாதிரியான விளையாட்டை செய்கிறீங்க அப்படின்னு தெரியுமா? விளையாடும் நேரத்திலோ மிகவும் மகிழ்ச்சியாகிடுறீங்க. இப்போ மறந்துட்டீங்க. அந்த வித்தைக்காரர்கள் வெளிப்படுத்தும் விளையாட்டை விட மிகுந்த ரமணிகரமாக விளையாடுறீங்க. யார் அது பற்றி சொல்கிறாங்களோ அவங்க வித்தை காட்டி விளையாடுபவராக இருப்பாங்க என்று அப்படி கூற முடியாது. அதை பார்ப்பவர்கள் கூட சொல்ல முடியும். உங்களுடைய இந்த உலகத்தில் ஆண் குரங்கு மற்றும் பெண் குரங்கினுடைய விளையாட்டை காண்பிக்கிறாங்க. பெண் குரங்கை ஆண் குரங்களோடு நிச்சயதார்த்தம் செய்வதற்காக பிடித்து கொண்டு வராங்க. மற்றும் பெண் குரங்கு குறும்புத்தனமாக முந்தானியை எடுத்து மூடி முகத்தை அந்த பக்கம் திருப்பி விலகி சென்று விடுகிறது. ஆண் குரங்கு முன்னேறி வந்தால் இது பின்னோக்கி செல்கிறது. அப்படி இந்த ரமணிகரமான விளையாட்டுகளை பொழுதுபோக்குக்காக காண்பிக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகளும் அதே மாதிரி அந்த நேரம் அந்த மாதிரி குறும்பை செய்கிறாங்க. தந்தை எதிரில் வருகிறார், மேலும் குழந்தைகள் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறாங்க, கேட்டும் கேட்காம இருக்கிறாங்க. அந்த மாதிரி விளையாட்டை இப்பொழுது செய்யாதீங்க. தன்னுடைய மூன்று இணைந்த ரூபத்தை நினைவில் வச்சிங்க அப்படின்னா தான் நிரந்தரமாக எப்பொழுதும் துணைவனோடு அந்த துணையை அனுபவம் தன்னை தனியாக இருப்பதாக நினைப்பதனால காலப்போக்கில் வாழ்க்கையில் சோர்வு வந்துடுது. அதீந்திரிய சுகம் நிறைந்த வாழ்க்கை, அனைத்து உறவுகள் நிரம்பிய வாழ்க்கை மற்றும் அனைத்து பிராப்திகளினால் நிரம்பிய வாழ்க்கையை அந்த நேரம் ரசனையற்று மற்றும் முற்றிலும் சாரமே இல்லாது அனுபவம் செய்கிறீங்க. திரிநேத்திரியாக இருந்த போதிலும் எந்த வழியும் தென்படுறதில்லை. என்ன செய்வேன், எங்கு செல்வேன், ஒன்றுமே புரியலை. ஜீவன் முக்தினுடைய கதவை திறக்கக்கூடிய அவங்களுக்கே ஒரு புகலிடமும் பார்வையில் தென்படுவதில்லை. மூன்று காலத்தையும் தெரிந்தவராக இருந்த போதிலும் தன்னுடைய நிகழ்காலத்தை தெரிந்து கொள்ள முடியல. இந்த அதிசய செயலை செய்கிறீங்க இல்லையா?
அந்த மாதிரி அதிசயத்தை தினசரி ஏதாவது குழந்தைகள் செய்து காண்பித்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் பாப்தாதா என்ன செய்கிறாங்க? மிகவும் திருப்திப்படுத்தி சந்தோஷம் அடைய செய்கிறாங்க. இருந்தும் குழந்தைகள் மிகவும் குறும்புதனம் செய்கிறாங்க. பின்பு நேரம் கடந்து சென்ற பிறகு தந்தையை சந்தோஷப்படுத்துகிறாங்க. குழந்தைகளும் மிகவும் சாதுரியமானவர்களாக இருக்கிறாங்க. ஞான சொரூபமானவருக்கு நினைவூட்டுறாங்க. என்ன செய்கிறாங்க என்று அதையோ தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? நீங்கள் மன்னிக்கும் கடல், கிருபை நிறைந்தவர், தயா நிறைந்தவர், இரக்க மனம் உடையவர், அந்த மாதிரி பல விஷயங்களால் சந்தோஷப்படுத்துகிறாங்க. பின்பு தந்தை தந்தை என்ன செய்கிறார்? தந்தை பின்பு அன்பு மற்றும் சட்டத்தின் சமநிலை வைக்கிறார். இந்த கதை குழந்தைகள் மற்றும் தந்தையினுடையது. கதை கேட்பதில் அனைவரும் குஷி அடைகிறாங்க. ஆனால் இந்த கதை மாற்றத்தில் கொண்டு வரணும். எப்படி தந்தை மிக பணிவான சேவகனாகி சேவையில் இருக்கிறார், அதே மாதிரி ஒவ்வொரு தந்தையின் துணைவர்கள் மற்றும் சகயோகி குழந்தைகளும் தந்தைக்கு சமமாக பணிவான சேவகன் ஆகணும். பணிவான சேவகன் சோர்வானவராக இருப்பது கிடையாது. இரவு பகலாக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருப்பார். எப்படி தந்தை குழந்தைகளுடைய எதிரில் நம்பிக்கை உரியவர் என்ற சொரூபத்தை செய்து கொண்டிருக்கிறார், அதே மாதிரி குழந்தைகளுக்கும் கட்டளைப்படி நடப்பவர், அதாவது ஒவ்வொரு ஆணைப்படி நடப்பவராகி துணையை முழுமையாக நிறைவேற்றணும். அந்த மாதிரி நிரந்தரமாக துணைவனாகணும். நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் உண்மையான துணைவர்களுக்கு ஒவ்வொரு ஆணையின் மேல் தன்னை பலி கொடுக்கக்கூடிய நம்பிக்கைக்கு உரிய தந்தையின் கட்டளைப்படி நடக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக உயர்ந்தவர்கள் ஆகக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.